Welcome to Vanaja Mani's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் Pappali pazham juice போட போகிறேன். இந்த பப்பாளி பழம் எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது. இதை தோல் சீவிட்டு கட் பண்ணி ஜூஸ் போடணும். பப்பாளி பழத்தை தோல் சீவிட்டு இது போல் பீஸ் போட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ பெரிய ஜாரில் போட்டு ஜூஸ் போட்டுக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பப்பாளி பழம் துண்டு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஜாரில் போட்டுக்கலாம். பப்பாளி பழத்தில் 3 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். கால் கிண்ணம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். பப்பாளி பழமே இனிப்பாக இருக்கும், சுகரை குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ மூடிட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சது போதும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது. ஒரு கிண்ணம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அடிச்சுக்கலாம். போதும், எடுத்துடலாம். ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றி அடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜூஸ் சூப்பராக இருக்குது. இப்போ கிளாஸுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பப்பாளி ஜூஸை இந்த கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். சுவையான ஹெல்த்தியான pappali juice ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தியான பப்பாளி ஜூஸ் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.